திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியேர் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் எழுங்கால் நற்சிந்தனையோடு எழுந்து நல்ல சொற்களை பேசி நல்ல அருளாளர்களுடைய சொற்களை எல்லாம் கேட்டு நீங்கள் நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமையும் நல்லவையே நடக்கும், நல்லவையே நடக்கும் என்று கூறி மகிழ்கிறேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி அடியேன் இன்று இரண்டாம் திருமுறையிலிருந்து திரு ஆமாத்தூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். பசுக்களுக்கு தாயாக இறைவன் இருந்து அருளக்கூடிய தலம் இந்த திரு ஆமாத்தூர். ஆ என்றால் பசு. பசு என்பது உயிர் தொகுதியை, பதி பசு பாசம் சொல்றோம் இல்லையா? இந்த பசுன்னா பசு கூட்டங்கள், உயிர் கூட்டங்கள் அனைத்துக்கும். விழுப்புரம் தொடர்வண்டி நிலையத்துக்கு வடமேற்கிலே ஆறு கிலோமீட்டர் தூரத்திலே பம்பை ஆற்றினுடைய வடகரையிலே உள்ளது திரு ஆமாத்தூர், பம்பை ஆறு. விழுப்புரம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த சூரப்பட்டு நகர பேருந்திலே சென்றால் திரு ஆமாத்தூரை அடையலாம். இது நடுநாட்டு தலங்களிலே ஒன்று. இறைவனுடைய திருப்பெயர் அழகிய நாதர், அழகிய நாதர். இத்திருப்பெயரை திருக்குறுந்தொகையிலே அப்பர் பெருமான் எடுத்து ஆண்டிருக்கிறது மகிழ்தற்கு உரியது. இறைவியாருடைய திருப்பெயர் முத்தாம்பிகை. முத்தை வென்ற முறுவலர்.
முத்தார் நகை அழகுடையார் என்பார் அருணகிரிநாதர். அப்படிப்பட்ட அருமையான திருத்தலம். தீர்த்தம் பம்பையாறு, தலவிருட்சம் வன்னி மரம். பிரிங்கி முனிவர் சிவபெருமானை தான் வழிபடுவார், அம்மையாரை வழிபட மாட்டார். அம்மையார் ஒரு பாகத்தை பெற்ற போதும் இந்த பிரிங்கி முனிவர் ஒரு வண்டு உருவமாக எடுத்து துளைத்து சிவனையே வழிபட்டார். அதனால் அவரை அந்த அம்மையார் நீ வன்னி மரம் ஆகுது என்று சபித்தார். பின்னர் முனிவர் அம்மையாரை வழிபட்டு அவர் அருளாலே சாப நீக்கம் பெற்றனர். அப்பர், ஞானசம்பந்தர், சுந்தரர் மூவராலும் பாடப்பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம். திருக்கோயில் பாதைக்கு இருபுறமாக கட்டப்பெற்றுள்ளது. மேல்புறம் சுவாமி, கீழ்ப்புறம் அம்மன் சன்னதிகள் அமைந்திருக்கின்றன. ஒன்றை ஒன்று எதிர்நோக்கி இருக்கின்றன. சுவாமியினுடைய முன் கோபுரம் இன்னும் பூர்த்தியாகவில்லை. சுவாமி கோயிலுக்கு நேர் வழி இல்லை, தெற்கு வழியாக சென்றுதான் பிறகு மேற்கே திரும்ப வேண்டும். எதிரிலே ராமர் கோயில் இருக்கிறது. ராமனை ராமன் வழிபட்டதனாலே அபிராமேஸ்வரர் என்றும் இதற்கு ஒரு பெயர் உண்டு. அர்த்த மண்டபம், அங்கே ஒரு நிலவரை, அச்சுதராயர் உருவம் செதுக்கப்பட்டிருக்கிறது. அவர் திருப்பணி செய்தாராம். அம்மன் கோயில் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதற்குத்தான் பிரகாரமும் கோபுரமும் உண்டு. அடியார் பெருமக்களே, நீங்கள் இரட்டை புலவர்களை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒருவர் குருடர், ஒருவர் முடவர். இந்த இரட்டை புலவர்கள் இவ்வூர் இறைவன் மீது கலம்பகம் பாடியிருக்கிறார்கள். கலம்பகம், ஆமாத்தூர் கலம்பகம். அவருடைய சமாதி ஊரின் புறத்திலே இருக்கின்றது. புலவர் புராணம் பாடிய தண்டபாணி சுவாமிகள் இந்த ஊரினர். அவருடைய சமாதி ஊரின் புறத்தே இருக்கிறது. இவ்வூருக்கு சம்பந்தர் பதிகம் இரண்டு, அப்பர் பதிகம் ரெண்டு, சுந்தரர் பதிகம் ஒன்று ஆக ஐந்து பதிகங்கள் இங்கே உண்டு. ஐந்து பதிகங்கள் உண்டு. திரு ஆமாத்தூர் திருச்சிற்றம்பலம். திருவதிகை திருவீரட்டத்தை வழிபட்ட திருஞானசம்பந்த பெருமானார் திரு ஆமாத்தூர் அணைந்து பாடியவற்றுள் இந்த திருப்பதிகமும் ஒன்று ஒன்று. இந்த பதிகத்திலே, அதாவது நாற்பத்தி நான்காவது பதிகம் இரண்டாம் திருமுறை இதிலே மூன்றாவது பாடல் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். முதலில் பாடலை நாம் காண்போம்.
பாம்பரை சாத்தி ஓர் பாண்டரங்கன், பாம்பு அறை சாத்தி ஓர் பண்டு அரங்கன், விண்டதோர் தேம்பல் இள மதியம் சூடிய சென்னியான், ஆலம்பலம்பும் பொய்கை ஆமாத்தூர் அம்மாந்தன், சாம்பலகத்தார் சார்பு அல்லால் சார்பிலமே என்று பாடுகிறார். பாம்பை இடையிலே கட்டியிருக்கிறவன் பெருமான். அதுதான் பாம்பு அறை சாத்தினர். பாண்டரங்கம்னு ஒரு கூத்து. அந்த ஒப்பற்ற பாண்டரங்கம் என்னும் கூத்தை, திருக்கூத்தை ஆடியவன் வாய் பிளந்து மெலிந்ததோர் இளமதியை சூடிய சென்னியன், ஆம்பல் பூக்கள் மலர்ந்த பொய்கைகளை உடைய ஆமாத்தூரில் எழுந்தருளியவன் நம்பெருமான். சாம்பல் பூசிய மார்பினன் சாம்பு அகலத்தார்னார். சாம்பல் சாம்பல் அகலத்தார், அகலம் மார்பு, சாம்பல் வெந்நீர் திருநீர். அப்பெருமானின் அடியவர்களுடைய சார்பு, அந்த சார்பு அல்ல பிரிதொரு சார்பு நமக்கு இல்லை என்று பாடு. அரைன்னா இடுப்பு. பண்டரங்கன் பண்டரங்கன்னா பாண்டரங்க கூத்தை ஆடியவன் பேர். மதிப்பிளவு அதாவது தேய்பிறை, சென்னியன் தலையார், சாம்பல் திருநீர், அகலம் என்பது மார்பு. திருஞான சம்பந்தருக்கு சிவனடியார் இணக்கத்திலே உள்ள பேரன்பும் உறுதியும் இதிலே விளங்குகிறது. நக்க நாரவர் சார்வன சார்பு அலால் நல்கு சார்பிலே நாங்களே, சைவனார் அவர் சார்வலால் யாதும் சார்பிலே நாங்களே, சாதுக்கள் மிக்கீர் இறையே வந்து சார்மின்கள், கங்கை தரிசத்த தரித்தானை சாராதார் சார்பு என்னே சிவபெருமான் திருவடியே சேரப் பெற்றோம். ஆறாம் திருமுறையில் பாடுறார் அப்பர் பெருமான். அதனால பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். பம்பரை சாத்தி ஓர் பாண்டரங்கன் விண்டதோர் தேம்பல் இளமதியம் சூடிய சென்னியார், ஆம்பல் அம்பூம் பொய்கை ஆமாத்தூர் அம்மாந்தன் சாம்பல் அகலத்தார் சார்பு அல்லால் சார்பிலமே.
திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திரு ஆமாத்தூர் சென்று அங்குள்ள பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி பேரருள் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவள்தான் வணங்கி வாழ்வோம் என்று கூறி வாழ்விப்போம் என்றும் கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.